அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்று அற்புதமான ஒரு தைப்பூசங்க. இந்த தைப்பூசத்தன்று நிகழ்கின்ற அதிரடியான கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்குமே மிக பெரிய அளவில் வந்து மாற்றம் ஏற்படவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தோன்னா இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், அந்த நான்கு ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக முக்கியமான ஒரு கிரகமாக வந்து கருதப்படுறார். குரு பகவானினுடைய ஒவ்வொரு மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வியாழன் தற்போது மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கார். குரு பகவான் ஜனவரி பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுல வந்து புனர்பூச நட்சத்திரத்துல நுழைந்து ஏப்ரல் இருபது வரைக்கும் அங்கேயே நிலை பெற்றிருப்பார் இருப்பார். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த நிலை பெற்றிருக்கிறது நட்சத்திரத்துல பயணிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து வக்ரமாகிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமா பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய இந்த நட்சத்திர மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா சில ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியால் எதிர்பாராத பலவிதமான நன்மைகளை அடைவாங்க. இந்த நட்சத்திர பெயர்ச்சி அப்படிங்கிறது சில ராசிக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தரப்போகின்றது. இந்த காலகட்டத்தில் அவர்களினுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் பழிக்கும் காலமாகவே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் குரு பகவானினுடைய நட்சத்திர மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல் ராசியா பார்க்க போறது மேஷம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்திற்கு செல்வதால மேஷராசிக்காரர்கள் சிறப்பான நன்மைகளை அடைய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திர மாற்றத்தால் அவர்களினுடைய வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அவர்களினுடைய பேச்சில் மென்மை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வாழ்க்கையிலையுமே அவர்கள் எதிர்பார்க்காத புகழ பெறுவாங்க. வேலை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுகள், அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில் இலக்குகளை முழுமையா அடைய முடியும். ஆனா நீங்க தங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க.
தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது முக்கியம். இந்த காலகட்டத்தில் அவர்களினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவுல நன்மையையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொண்டு வரும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவியை கொடுக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல நிகழ்வுகள் வந்து உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்துல வந்து சுப நிகழ்வுகள் அதிகமாக நடக்கும். சுப நிகழ்வுகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் தங்களுக்கு ஏற்படுங்க. வண்டி, வாகனம், சொத்து சுகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய நட்சத்திர மாற்றம் மிதுன ராசிக்கு அபரிவிதமான நன்மைகளை அளிக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிரக மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவுல நன்மைகளை அடைவாங்க. மேலும் நீண்ட காலமா நிலுவையில இருக்கக்கூடிய பணிகள் தற்போது வெற்றிகரமா நிறைவடையவும் ஆரம்பிச்சிடும். அவர்கள் தங்களுடைய வேலைகள் மிக பெரிய அளவுல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் அடைய போகிறாங்க. அதற்கு உகந்த காலகட்டமாக இந்த காலம் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அமைவதோடு தங்களுக்கு உதவியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் தங்களினுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு மிகவுமே மகிழ்ச்சிகரமானதாகவும் சாதகமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்க பெறப்போகின்றது. குழந்தைகள் படிப்புல முன்னேற்றத்தை அடைவாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் பெறுவதற்குண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலையுமே சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகின்றது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை நீங்க அடைய போகின்றீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத பல திருப்பங்கள், நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே நேரம் செலவினங்களும் குறைய ஆரம்பிக்கும். வங்கி இருப்பும் கணிசமாக உயர ஆரம்பிக்கும். இந்த நேரம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது வெளியூர் பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து வேலை வாய்ப்பு, அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சொத்து சுகம் சேருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள் பழுது பார்க்கக்கூடிய வேலைகள் முடிந்து அதை மாற்றி புது வண்டி கூட வாங்குவதற்கான வாய்ப்பு கூட இந்த நேரத்துல வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல வந்து எதிர்பாராத பல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் குருவினுடைய நட்சத்திர மாற்றத்தால அபரிமிதமான நன்மைகளை அடைய போறீங்க. நீண்ட காலமா நிலுவையில இருந்த பணிகள் இறுதியாக நிறைவடைந்து நிம்மதியான உணர்வை தரப்போகின்றது. நிதிநிலை அதிகரிக்கிறதுனால இந்த காலகட்டத்துல பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க குடும்பத்துடன் தரமான நேரத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிப்பது பல்வேறு துறைகள்ல நீங்க சிறந்து விளங்க உதவும். இந்த புதிய நம்பிக்கை நீங்க ஒரு காலத்துல அடைய முடியாதது என்று நினைத்த சாதனைகளுக்கான கதவுகளை திறக்கும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியால் மகிழ்ச்சியும் அமைதியும் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இந்த நேரத்துல இருக்கின்றது அப்படின்னு தான் சொல்லணுங்க. எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நீங்க இந்த காலகட்டத்துல வந்து நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்போ அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆடம்பரம், செழிப்பு, கலைதிறன் இவை அனைத்துமே அதிகரிக்க காண்பீங்க. மேலும் வசதியான வாழ்க்கையை இந்த காலகட்டம் தங்களுக்கு அளிக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். இசை மற்றும் உணவின் மீது தங்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்குங்க. பொருளாதார ரீதியான நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிகவும் நாகரிகமானவர்களாகவும் அனைவரிடமும் சமநிலையுடன் பழகுபவர்களாகவும் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய தோற்றம் கவர்ச்சிகரமான தோற்றமாகவே இருக்கும். தங்களுடைய பேச்சில ஒரு விதமான இனிமை, பேச்சுதிறன் அதிகரிக்கிறது போன்றவையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே தங்களுக்கு அமைய பெறப்போகின்றதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய நட்சத்திர மாற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது. இந்த மாற்றத்தால தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில விரும்பிய ஆதாயங்களை பெறுவாங்க. கடந்த காலத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் தற்போது முடிவுக்கு வந்துவிடும். வேலையில இருக்கிறவங்க தங்களுடைய துறைகள்ல பெரிய வெற்றிகளை பெறுவாங்க. இந்த நட்சத்திர மாற்றத்தின் போது அவர்கள் குரு பகவானினுடைய முழு ஆசீர்வாதத்தையும் பெறுவாங்க. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியையும் அனுபவிப்பீங்க. இந்த காலகட்டத்துல வியாபாரிகள் பெரும் நன்மைகளை அனுபவிப்பாங்க. இதன் விளைவாக ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகின்றது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு பொற்காலம் அமைய பெறப்போகின்றது. பணவரவு திருப்திகரமாகவே இருப்பதுடன் குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையில நிலவி வந்த கசப்பான சம்பவங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடுங்க. அது மட்டும் இல்லாம செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் இக்காலகட்டம் தங்களுக்கு கொண்டு வரப்போகின்றது. கடந்த காலத்தை விட இக்காலம் மிகவும் நீங்க புத்துணர்வோடும் உற்சாகத்தோடும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. எதிர்பாராத பண பரிசுகள் அப்படி இல்லைன்னா சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகின்றதுங்க. மேலும் தங்களுடைய வங்கி இருப்பு உயர்ந்து பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை நீங்க அடைய போகின்றீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க நினைச்சதை விடவும் நல்ல நல்ல மாற்றத்தை இந்த காலம் தங்களுக்கு கொண்டு வர போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இக்காலம் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. உற்சாகத்தோடும் ரொம்பவே வந்து அதிகப்படியான நன்மைகள் அடையிறதுனால ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை இந்த காலம் தங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய நட்சத்திர மாற்றமானது தங்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்துல இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம்.